வணக்கம். இன்றைக்கி நாம் கோவக்காய் வச்சு கோவக்காய் துவையல் செய்யலாங்க. இந்த கோவக்காய் நிறைய மருத்துவ குணம் உள்ளதுங்க. சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த கோவக்காயை இன்றைக்கி நம்ம துவையல் செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த கோவக்காயை லாஸ்ட்டில் ரெண்டு பக்கம் இருக்கிறத கட் பண்ணிவிட்டு நீளமாக நான் கட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி நீளமாக நான் கட் பண்ணிக்கிட்டேங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சதோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக பிடிச்சா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கோவக்காய் நான் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணியிருக்கிறேங்க. கோவக்காய் துவையலுக்கு 3 வரமிளகா எடுத்துருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்குறேங்க. ஒரு சின்ன வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், 4 பூண்டு, 2-3 தேங்காய் பல் எடுத்துருக்குறேங்க. இது எல்லாத்தையும் எண்ணெய் விட்டு வதக்கலாங்க. வடைச்சட்டி சூடாக இருக்குங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. பருப்போட 3 வரமிளகா, ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு கருவேப்பிலை கொத்துங்க. இதையும் வறுத்துக்கலாங்க. நல்லா செவக்க வறுக்கணுங்க. கடலைப்பருப்பு நல்லா வறுத்துருச்சுங்க. பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாங்க. நல்லெண்ணெய் விட்டுங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுங்க. இப்போது கட் பண்ண கோவக்காய் போட்டு வதக்கிக்கலாங்க. வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க, நல்லெண்ணெய். இதில் சின்ன வெங்காயம், பூண்டு போட்டுக்கலாங்க. இந்த வடைச்சட்டியில் கோவக்காய் வதங்கிட்டுருக்குங்க. இதில் வெங்காயம், பூண்டு வதக்குறேங்க. இந்த கோவக்காய் வதங்க கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால் இந்த பூண்டு வெங்காயத்தை நான் தனியாக வதக்கிக்கிறேங்க.
இது ரொம்ப நேரம் வதக்கணுங்க. கொஞ்சம் பச்சை வாசமெல்லாம் போகணுங்க. கோவக்காய் இன்னும் ரொம்ப நேரம் வதக்கணுங்க. அதுக்குள்ளே பக்கத்து அடுப்பில் வெங்காயம் பூண்டு நான் வதக்கிக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக புளி போட்டுக்கலாங்க. தேங்காய் சில் போட்டுக்கலாங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கோவக்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது நறுக்கு நறுக்குன்னு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் நல்லா கோவக்காயை வதக்கிக்கணுங்க. கோவக்காய் தொகையலுக்கு இந்த வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு இதெல்லாம் போட்டு இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது கூட தேங்காயும் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு அப்புறம் வெங்காயம் கோவக்காயெல்லாம் அரைச்சிக்கலாங்க. பொடி வகைகள் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இது கூட வெங்காயம் பூண்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது கூட வதக்கிய கோவக்காய் போட்டுக்கலாங்க. இந்த தொகையலுக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாங்க. இதையும் அரைச்சிட்டு வரலாங்க. கொரகொரப்பாக அரைச்சிட்டு வரணுங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காய் தொகையல் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைக்கணுங்க. அப்போ தாங்க சாப்பாட்டுக்கு இது நல்லா இருக்குங்க கெட்டியாக அரைச்சா. அதனால் நான் கெட்டியாக அரைச்சிருக்கிறேங்க. இந்த தொகையலை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேங்க. நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கிறேங்க. எனக்கு சாப்பாட்டுக்கு வேணுங்க. அதனால் நான் கெட்டியாக அரைச்சிக்கிறேன். இதுவே இட்லி தோசைக்கு நல்லா தாங்க இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கெட்டியாக பிடிக்கலைன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு சட்னி மாதிரி செஞ்சுக்கலாங்க. அதுவும் நல்லா இருக்குங்க. தாளிச்சுக்கலாங்க. தொகையெல்லாம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயப்பொடி தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க. நமக்கு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுக்குற ருசியான ஆரோக்கியமான கோவக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.